பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம பீக்கங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து பீக்கங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே வந்து இந்த தோல் மட்டும் லைட்டாக சீவிக்கல. இந்த தோலும் சத்து தான், அதனால் தோலை அதிகமாக சீவிட வேண்டாம். இங்கே பாருங்கள், தேவையான பொருட்கள் வந்து கருவேப்பந்தழை, கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. பாருங்கள், வரமிளகா மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு தக்காளி சின்ன பழமாக மூணு பழம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நாட்டுக்காய் எங்காடிக்கு கொஞ்சம் குடுமியை மட்டும் அறுத்துட்டு இந்த தோலோடு போடுங்க. நல்லா சட்னி சூப்பராக தான் இருக்கும். புளி கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன், தேங்காய் கொஞ்சமாக எடுத்துருக்கேன். இந்த பீக்கங்காயை சீவி எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு ரெண்டு மூணு பூண்டு அதில் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரியல. சின்ன பூண்டாக தான் ஒரு மூணு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த சட் இதை வந்து சீவி நம்ம சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து அது எப்படி சட்னி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தோலெல்லாம் அவ்வளோக்கா சீவ வேண்டாம், இதெல்லாம் சத்து தான். ஒன்றும் நம்ம நல்லா வணங்கிருச்சுன்னா பீக்கிங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ வாணலியை வச்சு பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. வடைச்சட்டியாக எப்படி இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அந்த வடைச்சட்டி தூக்கி வீசுறதுக்கு மனசு இல்லை. பதினஞ்சு வருஷமாக இருக்குதுங்க என்கிட்ட. பாருங்கள், வடைச்சட்டியெல்லாம் நிறையா தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், அங்கே இருக்குது பாருங்கள், கீழே எங்கேயும் இருக்குது. அதெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் நம்மளுக்கு இது தூக்கி வீசுறதுக்கு மனசு இல்லை. பழசை எப்பவுமே வரக்கூடாது இல்லையா. கடலப்பருப்பு பாருங்க, இந்த வடைச்சட்டி வந்து எங்கள் அத்தை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க இப்போ இறந்துட்டாங்க. சரி, அவங்க வாங்கி கொடுத்த நாள்னால இது எவ்வளோ கறி ஆனாலும், ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு சிலிண்டர் இல்லைன்னா வெளியே அடுப்புலெல்லாம் வச்சு சமைப்போம். அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுதுங்க. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ கடலப்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டுங்க. வந்து கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த வரமிளகா வரமிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. தக்காளி போட்டுக்கலாங்க. இந்த மல்லித்தழையும் போட்டுக்கலாங்க. எப்போவுமே சட்னி கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலை உண்டுனா போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். தேங்காய் போட பிரியம் இல்லைன்னா தேங்காய் போட வேண்டாம். அது அதுவும் நல்லா தான் இருக்கும். புளி கொஞ்சம் போட்டாச்சுங்க. எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க.
பாருங்க, வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிட்டு இருக்குது. பீக்கங்காய் சட்னியெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க. பீக்கங்காய் இந்த நல்ல சுகர் பேஷண்ட்டெல்லாம் நிறைய சாப்பிடலாம். எங்கள் அம்மாவுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வாங்கி கொண்டு போய் கொடுப்பேன் நான். நானுமே பீக்கங்காய் பொரியல், பீக்கங்காய் சட்னி, பீக்கங்காய் குழம்பு என் வீடியோவில் இப்போ லாங் வீடியோவிலேயே இருக்கும். பீக்கங்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லியிருப்பேன். பாருங்க, இது நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பீக்கங்காய் போட்டுடலாம். இது நிறைய சத்துக்கள் இருக்குது. சும்மா இந்த சட்னி க வெங்காயம் இந்த மாதிரி வரமிளகா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பீக்கங்காய் காய் அரிஞ்சு போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இதை நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா இதை கலரிக்கலாங்க. இதை நல்லா வேகணுங்க. நல்லா நல்லா சுண்டி வரும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். பீக்கங்காயிலே தண்ணி இருக்குது. அதே நல்லா வணங்கி வருங்க. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஆற வச்சு ஆட்டிக்கலாம். பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது வந்து ஸ்டாண்டுக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேங்க. கையில் நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு நான் சமைக்கிறதுனால நான் வந்து க வச்சு வச்சு இது பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் நினச்சிக்காதீங்க. ஸ்டாண்ட் இருந்தால் நான் நல்லா வணக்கி விட்றது பிடிக்கிறதெல்லாம் காட்டலாம். பரவாயில்ல, இதில் எப்படியோ தெரியுது பாருங்க. நல்லா சுண்டுட்டுங்க இது. இப்போ வந்து நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. சட்னிக்கு சீரகம் போட்டிங்கன்னா கடைசியாக போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இதெல்லாம் நல்லா வணக்கி போட்டுக்கலாங்க. நல்லா சுருங்கி வருது பாருங்க. இதெல்லாம் வந்து எங்கள் மாமியாருமே எங்கள் அம்மாலாம் செய்கிறப்போ நாங்கள் கிண்டல் பண்ணுவோம். ஏன் ச பீக்கங்காய் வச்சு பொரியல் பண்ணுவாங்க, குழம்பு பண்ணுவாங்க, நீங்கள் என்னங்க நீங்கள் என்ன இந்த மாதிரி சட்னி பண்ணுறீங்க அப்படின்னாலும் கிண்டல் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இது செய்கிறப்ப தான் எங்களுக்கு அந்த அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சது. பாருங்க, இதை நல்லா சுண்டி வந்துருச்சு. இது நல்லா ஆற விட்டுட்டு சட்னி அரைச்சி கொண்டு வரேங்க. வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஆட்டாங்கல் ஆட்ட முடியாது, மிக்சியிலேயே ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. இன்னும் இந்த எண்ணெய் எண்ணெய் பாருங்கள், இன்னும் அது வெந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் அந்த தண்ணி எல்லாம் சுண்டுட்டுங்க. அப்புறம் சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இட்லி தோசை எல்லாத்துலையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.